வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொத்தவரங்காயின்னு சொல்கிற சீனி அவரைக்காய் கூட்டு. ரொம்பவே சத்து உள்ளது, அதே நேரத்தில் ரொம்பவே வேகமாக செய்யக்கூடிய ரெசிபிஸில் ஒன்று. நான் இன்றைக்கி 1/4 கிலோ சீனி அவரைக்காய் எடுத்துருக்கிறேன். சீனி அவரைக்காயில் நம்ம மேலேயும் கீழேயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக 4-5 தான் கையில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். அருவாமனையில் தான் கட் பண்ணணும் இல்லை, நம்ம கத்திரிக்கோல் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி நிறையா ஊற்றாதீங்க. இந்த சீனி அவரைக்காயோட பாதி அளவு தண்ணி தான் ஊற்றிருக்கேன், அந்த அளவுக்கு போதும். தண்ணி நிறையா வைக்கும்போது அது வத்துறதுக்கு டைம் ஆகும். அப்போ அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் வெளியே போயிடும். அதனால் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒன்று போல் கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க தண்ணி இருக்கா இல்லையான்னு. வேகலைன்னா திருப்பி தண்ணி வச்சுக்கலாம். எனக்கு இந்த அளவு தண்ணி சரியாக இருந்துச்சு. அது நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்த பிறகு ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் அளவு காயத்தூள் சேர்த்துக்கலாம். சீனி அவரைக்காயில் எவ்வளோ சத்து இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது கேஸ் உள்ளது, அதனால் கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்சு வச்சுருக்க சீனி அவரைக்காவை அது கூட சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுட்டு தேங்காய் பூ திருவி போட்டு அதை இறக்கிட்டோம்னா நம்மளோட சீனி அவரைக்காய் கூட்டு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நரம்புகளுக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லது. அதே நேரத்தில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபியும் கூட இது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளோட சீனி அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் வெங்காயத்தை கூட தான் போடணுன்றது இல்லை. இஞ்சி பூண்டு காயம் இது நம்ம சீனி அவரைக்காய் வேக வைக்கும் போதும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோடு போடும்போது அதோட வாசம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் சீனி அவரைக்காய் கூட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.